மகி இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் மகி. மகி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்கப்பா? எல்லோரும் நலமக்கா. மகிழ்ச்சி மகி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க மகி? நீங்கள் நலமா அக்கா? நல்லா இருக்கேன் மகி. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? மகிழ்ச்சிப்பா. வெயிலா இருக்கு. நான் அப்பயே சொன்னேன்ல, நான் அங்கேயே இருக்கேன்னு. நான் மதியம் சாப்பிட்டேன் அக்கா. அப்படியாப்பா? ஓகேப்பா ஓகேப்பா.
அன்னைக்கு பொண்ணுன்னு பார்த்து அந்த பொண்ணுக்கு ஜாதகம் செட் ஆகல.
சொல்லு. ம்.
ஆனா அதே இதுல இவங்க சொந்தக்காரங்க அத்தை மாமன் மாமன்
ஆமாப்பா.
அவங்க பொண்ணு எங்க இருக்கோம் அத்தை மகன்னு சொல்லு.
அது அது இப்போ ஓரளவுக்கு செட் ஆகுது இருக்கு.
ம்
அதனால பொருத்தத்துல ஏதோ ஒரு பொருத்தத்துல லேசா கோடு கட்டுதான்.
ம்.
அதனால பார்த்துட்டு செட் ஆகட்டும் அப்படின்ட்டு உட்காந்துருக்காங்களா அவங்க.
அங்கே கீழே பண்ண
கா மடிச்சு கட்டுன்னு நான் சொன்னல உன்னை புடவை முதல்ல தூக்கி கட்டுக்கிறீங்க.
சரி விடு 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 விடு. இந்த இது புடி.
செல்ல போடு மயிர், இந்த மயிர் போடுக்கு நான் ஒரு மயிர் பிடிக்க மாட்டேன்.
எப்படியோ பிடிச்சிட்டு.
இவங்க வீடு எடுக்கிறது நம்ம ஆள் போட்டேடா இவங்கிறா.
வாய முடி.
சரி இதை சொல்லுடா. அதுக்கு என்ன இப்போ ஒரு கோடு இப்படி ஓடிச்சா குறுக்க ஓடிச்சா நெடுக்க ஓடிச்சா?
அது அதனால வந்து அவங்க அப்படியே டிலே பண்றாங்களா இருக்கட்டும் அப்படின்ட்டு.
அப்படி கீழே எங்காச்சியா திறந்து இப்படியே வந்து ஒட்டு இந்த ஒட்டா இருக்கு. இந்த ஒட்டா என்ன பழம் தண்ணி இருக்கு, உலகம் இருக்கு பாருங்க.
இவரு படிச்சுட்டு இருந்தவர் அப்படியே சைடால போமா,
இந்த சைடு அப்படியே இருக்குமா? கீழே உலகம் இல்லை மணலாக கிடக்குது, பார்த்தியா இருக்கு.
போடா கிட்ட போடா. அது தொட்டி ஆழம். இப்போ இறங்கினா இறங்க ஏற முடியாது.
தொட்டிலாம் இறங்க முடியாது. அப்படியே கீழே போனால் மணலாம் கிடக்குது, ஒன்றும் உலகில் இல்லை அந்த இடத்துல.
மணலாம் இல்லை அந்த இடத்துல வச்ச மணல்.
ஏதோ பள்ளம் இருக்கு, அப்படியே கழுவிட்டு போய்
யாருக்கு தெரியுமா? எங்க பெரியம்மா இருக்குல்ல கேட்க நகர்ல, எங்க அம்மா கூட பிறந்தது.
ஆமா சொல்லு தெரியுமில்ல
அது மாவு வீட்டு பையனுக்கு.
உங்க பெரியமாவுக்கு பேரன்.
அவன் ஆமா அவன் வந்து இப்போ ஐடி விங்கில் வேலை இருக்கான், வரல வேலை.
தண்ணி காயுதுங்களா?
ஓ ஆ ஓடுதுடா.
பேர் காயுது.
அது என்ன பண்ண சொல்றா? நான் தான் காலையில் ஓடுது. அதுக்கு என்ன அது கோடு இப்படி போச்சோ அப்படி வந்து இப்படிங்கிறதானா?
ம் அவங்க அதனால டிலே பண்றாங்களாம்.
ஒன்றும் கிடைக்கிறதே இல்லை.
இவங்க அவங்கள வேண்டாங்கிறாங்க, இவங்க கொடுக்குறவங்க பொண்ணுக்காரங்க.
ஆ ஆ ஆ
ரெண்டு பொருத்தம் நல்லா இருக்கு, இந்த ஒரு பொருத்தத்தை மட்டும் லேசாக கோடு கட்டுது அப்படின்னு பாட்டி வச்சிருக்காங்களாம். இவருக்கு
ஓரளவுக்கு வருங்க. ஓரளவுக்கு ஆறு பொருத்தும் பக்கா வந்தாலே அது போதுங்க.
இவன் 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 செட் ஆகல இவங்களுக்கு பார்த்தாங்களாம்.
ஆறு பொருத்தம் பக்கா வந்துடணும்.
இது எனக்கு எப்படி தெரியுமா?
எட்டுலாம் இருக்குன்னா பஸ் பெஞ்சில் போயிட்டே இருக்கலாம்.
குருப்புல வந்து உட்காந்தாரு பட்டல. நான் போன அப்புறம் என்னய்யா உன்னை நடுப்புல தேடிட்டே இருந்தாரே எங்க காணியா
ஏழு ஆறு இருந்தாலே அடி அர்த்தம்.
ஏறுடா சும்மா நீ எங்களுக்கு அவங்க அவங்க புள்ள பெற்றவனுக்கு சொல்லுவாங்களா?
இவன் புதுசா கல்யாணம் பண்ணுவான் அப்படிதான் இருப்பான்.
ஏதாவது எட்டு போங்க.
ஓ நான் ஆரம்பத்தில் உன்ட்ட என்ன சொன்னேன், நீ எங்கே வேணாலும் அலையலாம், சூத்துங்க தான் கிடக்க போகுது அப்படின்னல்ல.
ஒரு வாரமா உன்னை தேடிட்டு இருந்தாரியா, எங்கேயா நீ போனாங்க? ஏன் ஏன் நான் இங்கே தான் இருக்கு கூப்பிட்டா வர போறேன் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி விஷயம் அப்புறம் வந்து உட்காந்துருந்தாரு. பிரச்சனை இல்லை. அந்த குடும்பம் பொறுத்த பொறுத்த வரைக்கும் அது பேசுறது வெளில கேட்க.
இன்னொன்று அனைத்து வச்சு அவன் மட்டும்தான் ஆள்
சாரதா சிஸ்டர் இனிய காலை வணக்கம்.
அப்படின்னு. ஏன்னா அப்போ பெரியவங்க வீட்டுல இருந்தா அப்போ புள்ள இல்லை, இப்போ புள்ள
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆமா ஆமா.
பத்மாக்கா இனிய காலை வணக்கம்.
அவங்க இருந்தா அவர் அவர் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, பொண்ணு இல்லை, எல்லாமே அவங்க தான் அப்படின்னா அவனுக்கு சொத்துக்கு வந்துட்டே அப்படியோ நான் தான் எனக்கு தெரிஞ்சதே நான் சொல்லலாம் அப்படின்னா.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் அக்கா. பத்மா சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க சாரதா சிஸ்டர்.
அதுக்கப்புறம் இப்போ அது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்களே ஃபோன் பண்ணாங்க.
சாரதா சிஸ்டர் வணக்கம், வாழ்க வளமுடன் சொல்றாங்க பத்மா அக்கா.
இதெல்லாம் இதெல்லாம் விட்டுட்டு டேய் பின்னாடி கொஞ்சம் தூக்கி நில்றல, அதனாலதான் போய் மாட்டினதுங்க.
ஆ இல்லை, அதுல ரொம்ப ஒலை அதிகமா இருந்தது.
மேலே போய் கவனி எங்கேயா ஒன்றா நிற்கியா
நான் வீட்டில் வீட்டுக்கு போய் கேட்கிறேன்.
அந்த இதை நான் விட்டுது. அப்புறம் கைவிட்டு ஏறினா திருப்பி ஒட்டுந்தான்.
ரகுபதி இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் ரகுபதி. ரகுபதி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
புத்தூர்
ஸ்பேனர் தர வேண்டும். தோ கொடுத்தாச்சு அக்கா.
பால்காரா போயிட்டாரு. அண்ணாமலையும் படிச்சுட்டு அவங்க
அக்கா வந்துச்சா செக் பண்ணிக்கோங்க.
இருக்காரு அவரு.
அவரு வேலைக்கு போ பெரிய கவர்மெண்ட் வேலைக்கு
இருக்காரு அவர்
நாகா அக்கா இனிய காலை வணக்கம்.
அது தெரியல எனக்கு.
இப்படிக்கு விவசாயி ரகுபதி யூடியூபர். ரகுபதி நாத்து நட்டுட்டு இருக்காங்க. மிஷின் நடவு.
இவரு கும்பகோணத்தில் படிச்சுட்டு இருந்தவர்.
ரகுபதி விவசாயி வணக்கம், வாழ்க வளமுடன் சொல்றாங்க பத்மா அக்கா.
சின்ன ஓட்டவன் சின்னவன் வெளிநாட்டிலேயே போனவன் இங்கே வர்றானா இல்லை அங்கேயே ஆகிட்டானாங்கிறதும் தெரியல. இதில் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இவர் படிச்சுட்டு இருந்தார். படிச்சுட்டு இருந்தவர் ஒருத்தருக்கு இன்னைக்கு
எப்போ இந்த மாதிரி ஆச்சு?
எனது குடும்பத்தில் அம்மா அப்பா ஆடுகள் மற்றும் இரு மாடுகள் அனைவரும் நலமே அக்கா.
இன்னைக்குடா இன்னைக்கு ரெண்டு காலையும் ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
சூப்பர் ரகுபதி.
சம்பாவுக்கு ஓட்ட ஃபுல்லாக பாத்திக்கலாம். ஓட்டுங்கண்ணா இப்படிதான் ஆடுலேருந்து பிடிச்சது தான். ரெண்டு
ஏ எதை புடி
என்னது?
எதனாட்ட பார்க்கறது சின்னவர்,
எது புடி
ஆ
எதனாட்ட பார்க்கறது சின்னவர், பணம் புழக்கம் தான் பெரியவர். உடனே அப்போ எதனாலன்னா
அதானா
கிரைண்டர் ஓட்டுறது குரூப்பு, இன்ஜின் ஓட்டுறது குரூப்பு. இவர் என்ன பண்ணிட்டாரு, நான் நான் போன மாதிரி இன்ஜினு சின்னவர் குரூப்பு, கிரைண்டரு பெரியவர் குரூப்பு. இவரு நான் கிரைண்டர் வாங்கி தரேன் ஓட்டுங்கிறாரு, அவரு நான் இன்ஜின் வாங்கி தரேன் ஓட்டுற ஆளுங்கிறாரு.
ரகுபதி ஓகே ரகுபதி, இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு மகிழ்ச்சி.
கொஞ்ச நேரம்
வாழ்க வளமுடன்.
இந்த நம்ம என்ன
நான் போன எனக்கு வாங்கலடா. ஏ எங்க என்ன வேலை?
அந்த வண்டி ஏதோ ஆம் சட்னி அப்படின்னு.
வெளியே வரும்போது தெரிஞ்சுட்டேன் நான் ஏதோ
ஓகே, ஏதாவது ஜாமான் கையில் இருக்கா? ரொம்ப அங்கே நாற்பத்தி மூணு யார் இருக்குது? கவர்மெண்ட் தாங்க இல்லையா?
மாமா தாண்டி தான் அது அது பேர் என்னமோ.
பேர் தெரியலங்கிற அவன் அப்பா பேர் என்ன?
நான் உங்க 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 மாமா வீட்டுல வேலை செய்யறேன்னு பாப்பா
பார்சிபுரம் மருமக இது வேலை செய்யல, அவங்க மருமக இருக்காரு.
வா இவன் தனபால்
தனவேல தனவ தனபாலு
தனபால் மருமகன் நினைக்கிறேன்.
தனபால் மருமவன். அது பார்த்தீங்கன்னா இவன் மோவான் வந்து வந்தானே அவன் தம்பி மோவான்.
தம்பி இப்போ அவன் வந்தானே எங்கேயா கால் உள்ள போச்சா?
சொல்லிட்டு
அவங்களாம் நடந்து பழக்கம். நான்லாம் நடந்ததில்ல. எனக்கு தெரியாது.
இதெல்லாம் பொறுமையா இருக்கேன், நீ கேட்கல கேட்கலடா.
ஏய் ஓர செப்பல் காலை கொடுப்பான்னு
அதுல
இந்த இறங்கி சொல்லக்கூடாது.
அப்போதான் கார் வாங்கினது எம்ஆர்எஃப்
எம்ஆர்எஃப்ல விட்டுட்டாங்க. அந்த கட்டடம் வாடகைக்கு போகிறாங்க.
எங்க இப்போ இந்த இடமா பழைய இடமா
எம்ஆர்எஃப் இப்போ இருந்தா இடம்
இல்லை, சொந்த கட்டடம்.
இப்போதான் இப்போ கேட்டுருக்கா.
இப்போ செட்டியார்கிட்ட இப்போ கொடுத்தது இப்போ தானே.
ஏன் இதெல்லாம் தேவையா? இதை கொடுக்க வேண்டிய வேலையை இது
ஆனால் வீட்டு உள்ளார உள்ளார நோண்டிட்டா அது கட்டோட்டில் அத்தி வாசி போகிறதே காதில் விழாதுடா.
முதல்ல காசு
தான் விடணும்னாலும் சரி தான் விடணும்.
இந்த மெயின் ரோட்ரா
வீடு அம்மா பெரிய வீடு.
தெரிஞ்சு
முதல்ல இருந்தது அங்கே இருந்தது.
அது அங்கேருந்து தாங்க
அங்கே காரு பஸ் ஓனர் இருக்காரு, அந்த அவர் கட்டடம் அது.
ஆ ஏன் அவ்வளோ தூரம்?
இங்க இங்க கத்தோட
ஏ இந்த இவன் என்னது ரஹ்மத்தா ரஹ்மான் அவன் அவனுக்கு ஏத்தாப்புல.
சாப்பிடா சாப்பிட மாட்டேப்பா.
அப்புறம் பங்கு பிரித்து இந்தா காரை நீ வச்சுக்க, எம்ஆர்எஃப் ஷேர் இருக்கு, எனக்கு ஒரு ஷேர் இருக்குல்ல, அந்த ஷேரையும் நீனே வச்சுக்கடா அப்படின்னு சொல்லி ஒன்றா கூட்டத்துக்கு நான் செஞ்சுக்கிறேன்டா போடா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. நீலாண்ணா கிட்ட. இந்த ஆண்டு தம்பி அவங்க அப்பா மேட்டா.
உங்கள இல்ல, உங்கள இல்ல.
இது வேணுமா? இது வேணுமா? இங்க ஒண்ணு இருக்குடா கையில.
அதான் நான் சொல்லுவான் அப்பா ஏமாண்டா ஏன்டா அப்பா கட்டதா அதுல வேகம் அதுல இருந்து பேசுற வேறு கிடையாது.
ஆலமரம் அக்கா.
அவரு வந்தாரு, இன்னொரு குடும்பம் ஆளுநர் ஒருத்தர் வந்தாரு. ஏன்டா ஏன்டா ஏன் நம்ம சொல்றது வரைக்கும் விஜய் முடிச்சுக்கிட்டு என்னன்னு சொன்னாரு, என்ன சொன்னா சொன்னா மச்சான் ஒரு போச்சுங்கிற மாதிரி. அது அப்புறம் இவரு குழம்புனாரு, அந்த மாதிரி பண்ணிட்டாண்டா, இந்த மாதிரி பண்ணிட்டான், எனக்கு கைது பண்ணல இருந்தார். எல்லாத்தையும் இன்னும் மட்டும் தான் போவான்.